அகில இந்திய சித்த வைத்திய
பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம் 50ஆம் ஆண்டின் பொன்விழா சேலம்.
சார்பிலும் சேலம் மாவட்டத்தைச் சார்ந்த சித்த மருத்துவர்கள் சார்பிலும் சித்த மருத்துவத்தின் பால் அன்பு கொண்டுள்ள இங்கே வருகை தந்த அனைவருக்கும் கண்களில் ஒளியாகி, கருத்தின் பொருளாகி, எண்ணத்தில் நினைவாகி, இதயத்தில் அன்பாகி உங்கள் அனைவருக்கும் அன்பான பணிவான கனிவான நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரம்பரிய சித்த வைத்தியர்களின் நலன் வாழ்வாதாரம் அரசு அங்கீகாரம் கோரி தமிழ் பாரம்பரிய சித்த வைத்தியர்களின் கூட்டமைப்புகள் கருத்தரங்கு கூட்டம் 21/11/2025 வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது. உடன் தலைவர் வைத்தியர் ப.
இன்றைக்கு 21/11 அன்று இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சி நோபல் பரிசு பெற்ற சர் CV Raman பிறந்த நாள் இந்த நாள்.
பாஸ்கரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம். மரு ஜி. கருணாமூர்த்தி அவர்கள் பொதுச் செயலாளர், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்று நிகழ்ச்சி ஒரு மகுடமாக கருதுகிறேன்.
மரு எஸ். ரவிச்சந்திரன் அவர்கள் துணைத் தலைவர், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
மட்டுமல்ல, சேலம் என்றால் மறக்க முடியாத 3 பேர் இந்த இடத்துல நான் நினைவு கூற வேண்டும்.
மரு SP. Sampathkumar தர்மபுரி மண்டல தலைவர், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
மகாலிங்கம் என்ற ஒரு பெரிய மருத்துவர், அகில இந்திய சித்த வைத்திய மாநாடு நடப்பதற்கு மூல காரணமாக இருந்தார்.
மரு PK. Ashokkumar Salem மண்டல செயலாளர், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
அவர் தந்தை சின்னசாமி, உத்தமராயன், தியாகராஜன் போன்ற சான்றோர்களுக்கு இணையாக வாழ்ந்தவர்கள்.
மரு கே. மலைக்கண்ணன் ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை மாவட்டம், ஆயி சித்த வைத்திய சங்கம்.
அதே மாதிரி ராதாகிருஷ்ணன், 3 பேரையும் இந்த சேலம் மாநாட்டிலே மறக்க முடியாது.
வை. கே. வச்சலாதேவி BSMS Chidambaram, ஆயி சித்த வைத்திய சங்கம்.
அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மரு புண்ணியஜோதி உடந்தை, ஆயி சித்த வைத்திய சங்கம்.
முதல் முதல் 1973ஆம் ஆண்டு அகில இந்திய சித்த மருத்துவ மாநாடு துவக்கப்பட்டது.
மற்றும் பல பிரமுகர்களுடன் கொல்லிமலை சித்தர் ஜெயராஜ் சுவாமிகளும் பாபு மகரிஷி
அகில இந்திய சித்த மாநாடு துவக்கப்பட்டதுக்கு காரணமே சித்த மருத்துவர்களுக்கு பதிவு தர வேண்டும், சித்த மருத்துவருடைய பெருமையை உணர்த்தப்பட வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற காரணக்காக 1973 ஊரா நடிகர் ஐயா சித்த மருத்துவ காவலர் டாக்டர் ஆனந்தகுமார், சித்த மருத்துவ பெரியார் திரு கணபதி அடிகள், அருட்சந்தர் பொள்ளாச்சி மகாலிங்கம், பதஞ்சலி தியாகி பதஞ்சலி போன்ற சான்றோர் பெருமக்களால் முதல் முதலில் 1973 நடத்தப்பட்டு அதை நடைபெறுவதற்கு காரணம் கூட ஐயா சித்தமருத்துவ பெரியார் சொல்வார், வருடத்திற்கு ஒரு முறை வள்ளலாரை மறக்க முடியாது.
அவர்கள், திரைப்பட புகழ் கத்தாழை JB ரத்னம் அவர்கள், கண்ணன் சேலம் அவர்கள், யோகாசிரியர் முனுசாமி, அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில யோகா பிரிவு தலைவர் அவர்களும் மேலும் பிரமுகர்களுடன் 500 நபர்கள் மேல் சிறப்பான கூட்டத்தில் கலந்து சிறப்பித்தார்கள். உடன் SRVG.
அவர் வாழ்ந்த இந்த பொன்னுபூமியிலே இந்த தைப்பூசம் என்றதுக்கு முன்னால் இந்த மாநாடு நடத்தினால் சித்த மருத்துவத்திற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காக அகில சித்த மாநாடு தொடர்ந்து இன்றைக்கு 50வது ஆண்டை நோக்கி நடைபெறுகிறது. முதல் முதலிலே சித்த மருத்துவத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் சித்த மருத்துவ பெரியார் கணபதி அடிகள். அடுத்து அந்த அடிக்கல் நாடப்பட்ட கட்டடத்திலே கட்டடத்தை எழுப்பியவர் தியாகி பதஞ்சலி, மறக்க முடியாது. அதன் பின்பு அதே மாதிரி திரு பூபதி அவர்களை மறக்க முடியாது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இன்றைக்கு திறப்பு விழா நடத்தி தொடர்ந்து இன்றைக்கு 50 ஆண்டை நோக்கி நடைபெறுகிறதுக்கு மூல காரணமாக இருக்கிறவர் கருணாமூர்த்தி என்று நினைக்கும் போது நாமெல்லாம் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, முதல் முதலிலே கவர்னரை வைத்து தாம்பரத்திலே பட்டதாரிகளை வைத்து மட்டும் முதல் மாநாடு நடைபெற்றது. ஆனால் திரு மகாலிங்கம், திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள் பரம்பரை சித்த மருத்துவர்கள் இல்லாமல் ஒரு மாநாடு நடத்துவது என்பது அது சரியல்ல, பரம்பரை மருத்துவர் தான் எல்லாத்திற்கும் அடித்தளம் என்று கூறி திரு வேலுசாமி ஐயா இப்போது பத்மஸ்ரீ வட்டம் பெற்றவர், அவரை தலைவராகவும் என்னை துணைத்தலைவராக ராமலிங்கம் அவர்களை வைத்து இதுவரையும் யாருமே நடத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, பட்டதாரிகள் ஒரு வருடம் நடத்தி விட்டார்கள். 11 வருடம் தொடர்ந்து பரம்பரை சித்த மருத்துவர்களால் உலக சித்த மாநாடு நடைபெற்றது. ஒரு எடுத்துக்காட்டாக இதை நான் கூறுகிறேன். கடந்த 28 ஆண்டுகளாக உங்களுக்கு எல்லாம் தெரியும், சித்தர் செயல் என்ற ஒரு பத்திரிகை, 2 பத்திரிகை, சிற்சபை காஞ்சிபுரத்திலே அவர் ஒரு பத்திரிகை நடத்தி வந்தார். அதே மாதிரி சித்த மருத்துவ பெரியார் ஐயா கணபதி அடிகள் 28 ஆண்டுகள் பரம்பரை சித்த மருத்துவருடைய செயல்பாடுகள் அது மக்களுக்கு பயன்படும் 28 ஆண்டுகள் அந்த சித்தர் செயல் மூலம் அது சித்த மருத்துவர்களிலிருந்து பெருமையை சேர்க்க வேண்டும். 28 ஆண்டுகள் கணபதி அடிகள் நடத்தினார் என்பது இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டும்.
ஐயா பேசணுமா?
அது மட்டுமில்லை, நான் உலக நற்பணி இயக்கின் தலைவர் என்ற முறையில்
சொல்லிட்டு போயிடுங்க. சொல்லிட்டு போயிடுங்க. அவர்.
நீதியரசர்களை எல்லாம் வைத்து கிட்டத்தட்ட 1000 சித்த மருத்துவர்களுக்கு கௌரவித்தேன் என்பதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். காஞ்சி மடத்திலே திரு ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் சோரியாசிஸ் டிசீஸுக்கு மிக சிறந்த, இன்றைக்கு கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கு பத்மஸ்ரீ பட்டம் கிடைத்தது கூட மூல காரணமாக இருந்தவர் திரு ஆனந்தகுமார் தான். அதனால் தான் அவருக்கு அந்த பத்மஸ்ரீ. நானும் இன்னொரு பட்டதாரி மருத்துவரும் காஞ்சிபுரத்திலே மாதம் மாதம் சென்று நாங்கள் சோரியாசிஸ் நோய்க்கு இலவச மருத்துவம் செய்து ஒரு 10 ஆண்டுகள் செய்த போது ஜெயந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஐயா அவர்கள் என்னை அழைத்து, உங்களுக்கும் திரு ஆனந்தகுமார் போன்ற அவர் மறைந்து விட்டாலும் இந்த உதவி செய்து உங்களுக்கெல்லாம் நான் பாராட்ட வேண்டும் என்று சொன்னேன். நான் சொன்னேன், தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கு நீங்கள் பாராட்டு நடத்துவது என்பது அதை சித்த மருத்துவர்கள் செய்கின்ற பெருமை இல்லை. ஒட்டுமொத்த பாரம்பரிய சித்த வீரர்கள் எங்கள் பாராட்டு நடத்தினால் அதில் நாங்கள் எல்லாம் கலந்து கொள்கிறோம் என்று நான் காஞ்சி ஜெயேந்திர சுவாமி சொன்ன பிறகு அவர்கள் ஆயுர்வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நான் சொன்னேன், ஆயுர்வேதம் ஒரு கண் என்றால் சித்த மருத்துவர்கள். ஆகவே சித்த மருத்துவர்களுக்கு அதை ஆயுர்வேதத்தினுடைய சர்மா என்பவர் 100 ஆண்டு காலம் வாழ்ந்தவர் சொல்வார். அவர் ஆயுர்வேதத்தின் தலைவராக இருந்தவர். மருத்துவம் என்று அது ஆயுர்வேதத்தை சொல்ல முடியாது, வேதம். உலகத்திலே மருத்துவம் என்றால் அது சித்த மருத்துவம் தான் என்று அவர் குறிப்பிட்டார். அதற்கப்புறம் அது காஞ்சி முனிவர் இருவரும் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் செலவு வாணி மகாலிலே பரம்பரை சித்தர்கள் பாராட்டினார்கள் என்பதை இந்த இடத்திலே நான் அதை உங்களுக்கு பதிய விரும்புகிறேன். இது எதுக்கு சொல்றேன்னா, பரம்பரை வைத்தியர்கள் எவ்வளவு முக்கியமானதற்காக இந்த கருத்தை சொன்னேன். அது மட்டுமல்ல, தமிழ் மாநில சித்த வைத்திய சங்கத்தின் சார்பில் பல்வேறு இதில் முக்கியமாக நான் ஒரு முக்கிய ஆவணங்களை நான் இந்த இடத்திலே கொண்டு வருகிறேன். எந்த அளவுக்கு சித்த மருத்துவம் பதிவு பெறுவதற்காக 1995லிருந்து எந்த அளவுக்கு பாடுபட்டோம், இவையெல்லாம் மாநாடு உலக மாநாடாக சென்னையில் நடைபெறும் போது இந்த ஆவணங்கள்லாம் பயன்பட வேண்டும். இதில் இந்த ஆவணங்களின் முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.